பாரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இந்த மதுரையில் இருக்கிற மாநில அண்ணன் மேல ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிற. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒன்னுலேருந்து வெளியில நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும், அண்ணன் வேணும்னா நான் சொல்றதை என்னை கேட்டு தான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளதான் நின்று விளையாடணும். இல்லை நீ வெளியில போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு. நாம் தமிழர்லேருந்து நான் விலகிறேங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசினா நான் ஒன்றும் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. எதையாவது ஒன்றை பேசி விடுற, எதையாவது ஒன்றை செஞ்சு விடுற, அப்படிலாம் நம்ம நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வலையில் நடத்துவியோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம். இதுக்குள்ள இருந்தா நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி. பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க. பாரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இந்த மதுரையில் இருக்கிற மாநில அண்ணன் மேல ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிற. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒன்னுலேருந்து வெளியில நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும், அண்ணன் வேணும்னா நான் சொல்றதை என்னை கேட்டு தான் பேசணும். இந்த கோர்ட்டுக்குள்ளதான் நின்று விளையாடணும். இல்லை நீ வெளியில போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு. நாம் தமிழர்லேருந்து நான் விலகிறேங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசினா நான் ஒன்றும் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. எதையாவது ஒன்றை பேசி விடுற, எதையாவது ஒன்றை செஞ்சு விடுற, அப்படிலாம் நம்ம நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வலையில் நடத்துவியோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம். இதுக்குள்ள இருந்தா நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி. பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க. பாரு, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? இந்த மதுரையில் இருக்கிற மாநில அண்ணன் மேல ரொம்ப அன்பு உள்ளவன். என்னத்தையாவது பேசி வைக்கிற. நான் ஒவ்வொரு நாளும் உன்னால பெரிய இடையூறா இருக்கு. ஒன்னுலேருந்து வெளியில நின்றுட்டு நீ என்னத்தையாவது பேசிட்டு போ. இதுக்குள்ள இருந்தா என்னை கேட்காம நீ எதையும் பேசக்கூடாது. உனக்கு கட்சி வேணும், அண்ணன் வேணும்னா நான் சொல்றதை என்னை கேட்டு தான் பேசணும்.
இந்த கோர்ட்டுக்குள்ள தான் நின்று விளையாடணும். இல்லை நீ வெளியில போயிட்டு நீ விலகிரு, விலகிட்டு நீ என்ன வேணாலும் பேசு. நாம் தமிழர்லேருந்து நான் விலகிக்கிறேங்க, எனக்கு அதுக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு பேசினா நான் ஒன்றும் ஒன்றும் பேச போகிறது இல்லையே. எதையாவது ஒன்றை பேசி விடுற, எதையாவது ஒன்றை செஞ்சு விடுற, அப்படிலாம் நம்ம நம்ம கொள்கை இல்லைப்பா. திருமாவளவனை பேசுறதோ மற்றவங்களை விமர்சிக்கிறதோ அதெல்லாம் நம்ம கோட்பாடு இல்லை. அது சரியில்லையே. உனக்காக என்ன ரொம்ப சகித்துட்டேன், ரொம்ப பொறுத்துட்டேன். அது பார்த்துக்க, நீ தான் முடிவு எடுக்கணும். இது நல்லா இல்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நீ விலகி நின்று என்ன வேணாலும் பேசு, எனக்கு ஒன்றும் இல்லை. நீ எங்கே போவியோ எங்கே போவியோ, அது நீ தனியாக நின்றுக்கிட்டு இயங்கிட்டு நீ ஒரு வளையல் நடத்துவியோ, அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. அது உன் விருப்பம். இதுக்குள்ள இருந்தா நான் என்னுடைய இந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த விதிக்கு உட்பட்டு தான் வேலை செய்யணும். நீ உன்னை பேசி விட, அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது தம்பி. பார்த்து பண்ணுங்க, பார்த்து பண்ணுங்க.